ஐயோ அம்மா, அம்மா,
என்னடி ஏன் நெளிஞ்சுக்கிட்டு வர?
அவசரம் எனக்கு தான் தெரியும். அம்மா முடியலையம்மா. என்னங்க
என்னடி ஏன் வித்தியாசமா நெளிஞ்சுக்கிட்டு வர?
இத நான் இப்ப எப்படி சொல்ல? ரோட்டு ஓரத்துலலாம் மரத்தை வச்சாலும் ஒரு பாத்திரம் கட்டி வைக்கப்படாது. அம்மா, முடியலையே. ஆத்தி.
குடிக்க தண்ணி எதுவும் வேணுமா?
சோதிக்க கூடாது கட்டிலா, ரொம்ப சோதிக்க கூடாது. தண்ணி மட்டும் சொல்லாதீங்க. அம்மா தண்ணி குடிச்சதானே, இனிமே தண்ணின்னு சொல்லக்கூடாது சரியா?
வண்டி அவசரமா நிப்பாட்டுங்க. என்ன நிப்பாட்டியாச்சு, இவ பேய் மாதிரி முடிச்சுக்கிட்டு நிக்க.
அப்படியே நான் முழிக்க?
ஆமாடி, என்ன
அம்மா, பொண்ணு விட்டு நீ எவ்வளவு தூரம் போகணும்?
ஏன் உங்க அக்கால பாக்கணுமா?
கொன்னுருவேன். ஆத்தி, அது பாத்ரூம் இருக்கும்ல. இல்ல பாத்தியலா, இவ்ளோ மரம் வச்சிருக்காவ, வைக்க வேண்டியதை வச்சிருக்காவலான்னு பாத்தியலா?
மரம் தானே வைக்கணும், அதான் வச்சிருக்காங்க.
எந்த ஊரு?
அம்பாசமுத்திரம்.
அம்பாசமுத்திரம். எப்ப அதான் முட்டிக்கிட்டு வருதோ? அம்மா
என்னன்னு சொல்லிட்டு ஏன் நெளிஞ்சுக்கிட்டு வர? ஏண்டி எறும்பு திரும்ப ஏதாவது கடிச்சிட்டா?
உங்களை ஐயோ என்ன பண்ணனு தெரியலையே.
டேய் என்னடா வண்டி நிப்பாட்டி வச்சிருக்கீங்களா எதுக்கு?
ஐயோ என்ன அவசரமா வருது, இப்ப என்ன பண்ணனே தெரியலையே. படபடப்பா வந்துரும் போலக்கு.
வண்டி அவசரமா நிப்பாட்ட சொன்னா நின்னாச்சு, ஆனா நின்னுகிட்டு இருக்கா, என்னன்னு தெரியல. நின்னுகிட்டு இருக்காளா? தங்க புள்ள
மாமா
இரு, மாமா வரேன். என்ன தங்க புள்ள அவசரமா வருதா? அடச்சே, நான் இதை யோசிக்காம போயிட்டேனே.
அது வந்து மாமா, அது
சரி தங்க புள்ள, நான் இங்கே எனக்கு பாதுகாப்பா நிக்க, கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் மறைவா இருக்கு பாரு, அந்த மரத்துக்கு அந்த சைடு போயிட்டு வா போ.
அது
மாமா இங்கே நிப்ப, நிப்போ. எங்க தாண்டி யாரும் அங்க வரமாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன், நீ போ. பயப்படாம போ தங்க புள்ள, மாமா நிக்கல, எங்களை தாண்டி அங்க யாராவது வந்துருவாங்க. போ, தைரியமா போ. உங்க பெரிய மரம் நிக்க பாரு, அதுக்கு பின்னாடி போ.
சரிங்க மாமா.
அடச்சே, நான் என்ன இவ்வளவு மக்கா இருந்திருக்கேன், அதுக்கு தான் நினைச்சிட்டு வந்தாலே, இதை கூட புரிஞ்சுக்க தெரியாம போயிட்டேனே. சாரிடி. போ தங்க புள்ள போ, மாமா இங்கே நிக்க, நீ போ.
சரி.
மாமா அங்க பக்கம் திரும்பி நிக்க, நீ போயிட்டு வாண்ணா.
சரி.
திரும்பிட்டேனே, போயிட்டு வா தங்க புள்ள.
சரிங்க மாமா. மாமா யாரும்
யாரும் வரமாட்டாங்க, நீ தைரியமா போ. சாரிண்ணே, பொம்பளை பிள்ளைங்களை கண்ணும் கருத்துமா கவனிக்க வேண்டியது ஆணோட கடமை. நாம தான் பொறுப்பா பார்க்கணும், அவங்களுக்கு எல்லாம் நாம தான், புரியுதா? சாரிண்ணே, அவங்களுக்கு எந்த நேரத்துல என்ன வேணும்னு நாம தான் பார்த்து செய்யணும். அவங்க கேட்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, நாம தான் தெரிஞ்சுக்கணும். அவங்க இல்லாம நம்மளால இருக்க முடியாதுல்ல, அப்ப அவங்கள பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டா ஆகணும். சாரிண்ணே, புள்ள எவ்வளவு நேரம் திணறினாலும் புரிஞ்சுக்க வேண்டாமாடானே. தப்பு தானே.
மாமா!
என்னம்மா போயிட்டு வந்துட்டியா?
இல்ல மாமா, அது வயக்காடு. வயக்காட்டுக்குள்ள செருப்பு போட்டு போக கூடாதுல, அத கலத்தி வைக்க வந்தேன்.
நான் வச்சுக்கிறேன், கொண்டா. அது இல்லைண்ணே, நீங்க தானே நம்ம வீட்டு பிள்ளைங்களை புரிஞ்சு வச்சுக்கணும்னு அவசரப்பட்டுட்டேனா? கொண்டா. இல்லைண்ணே, அண்ணனுக்கு என்ன சந்தேகம் வந்திருக்குமோ? எவ்வளவு நேரம் அவஸ்தைப்பட்டாலோ. சார் கிங்ஸ்லின் அண்ணே, இசைய ரொம்ப நல்ல பொண்ணுண்ணே, ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப பிடிக்கும்ண்ணே. நான் அதை கேட்கல. ஐயோ, நம்ம வீட்டுல எல்லாத்த விட உங்ககிட்ட கொஞ்சம் பாசம் அதிகமா இருக்கா இல்ல? நான் உங்க கூட இருக்கலண்ணே. அதுக்கானே நீங்க தானே கவின் கிட்ட ரொம்ப சேர வேண்டானே சொன்னீங்க, ஆபத்து இருக்குன்னு சொன்னீங்களே, அதானே அதானே நான் கொஞ்சம் நெருக்கமா அதானே. சரி.
ஐயோ, இவன் வேற மாட்டிக்கிட்டு முழிக்காம போலுக்கு.
என்ன
ஒண்ணுல்ல. ஐயோ, கிங்ஸிங்கிட்ட எப்படியாவது சொல்லணுமே, இல்லைன்னா என்ன உண்டில நாக்கிடுவானே.
என் பொண்ணு கொஞ்சம் உள்ள போயிருக்கா, அது என்னன்னு பாத்துட்டு வா.
சார்.
என் பொண்ணு போய் ரொம்ப நேரம் ஆகுது, என்னன்னு போய் பாரு போ. என் புள்ள, என் பொண்ணுடா, என்ன புள்ள, என்ன?
ஒண்ணு இல்ல மாமா, தடுமாறிட்டேன்.
அப்பா, இப்ப நான் பதறி அடிச்சு ஓடினாலும் எங்க அண்ணன் சந்தேகப்பட்டிருப்பான். அப்ப முத உசரிச்சது எனக்கு தானே?
ஆமா, உங்க அண்ணன் வராங்களா?
இல்ல, இனி அவளை தூக்கிட்டு தான் வருவான். என்ன
சாமுக்கு பொண்ணு பார்க்க போகல,
அப்படின்னா
எல்லாம் பேசி ஏற்கனவே முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு பூ வைக்க போறாங்களா?
என்ன உளறிட்டு இருக்கீங்க?
சத்தியமா உங்களுக்கே தெரியாதுன்னு உங்க அண்ணன் என்கிட்ட சொன்னாரு.
என்கிட்ட சொல்லாம எதையும்.
உங்ககிட்ட சொல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குதான்.
என்ன?
சாம் எப்படியும் கல்யாணம் பண்ண மாட்டான், அவனுக்கு கல்யாண பேச்ச எடுத்தாலே பிடிக்கல. இப்ப அண்ணங்கார அழுதாமன்னா கிங்ஸின் அவன் பக்கம் தான் நிப்பான். அதனால இப்போதைக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, அதனால கிங்ஸனுக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு உங்க அண்ணன் நினைச்சிருக்காரு.
என்ன அரை மணி நேரத்துல பொண்ணு வீடு வந்துடும்.
எனக்கு தெரியாது, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். பூ வைக்க தான் போய்கிட்டு இருக்கீங்க.
இது அப்பவும் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதுதானே?
உங்க அண்ணனே இப்பதான் என்கிட்ட பேச ஆரம்பிச்சாவ.
பேசுனானா?
அதே அதே
அப்ப அந்த ஒத்த கம்மல் இவங்களாதான் இருக்குமோ? நான் மறுபடியும் கேக்குறேன், உங்களுக்கு ஏதாவது கம்மல் தொலைஞ்சு போச்சா?
எனக்கு வேலை கிடக்கு.
இல்ல, நான் அப்படி என்ன கேட்க கூடாதோ கேட்டுட்டேன். ஒரு பொம்பளைங்க கிட்ட இதெல்லாம் கேட்க கூடாதோ? அடிக்கடி மூஞ்சி தூக்கிட்டு போயிருந்தாங்க இதை பத்தி கேட்டா. ஐயோ மேடம், ஒத்த கம்மலே. உங்க பேரு ஒத்த கம்மல் இல்ல.
இனிமேல் என்ன ஒத்த கம்மல்னு சொன்னீங்க நான் வேலையை விட்டு போயிருவேன்.
இல்ல இல்ல, அது இல்ல, எனக்கு தெரிஞ்சது இனி யாருக்கும் தெரிய வேண்டாம்.
எப்படி?
நான் சமாளிச்சுக்கிட்டேன், நீங்க யாருக்கிட்டும் இதை பத்தி ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
குறிப்பா சாமுக்கு கவினுக்குலாம் தெரிய வேண்டாம், சொதப்பி விட்டுருவாங்க. சொன்னா கேளுங்க, யாருக்கும் தெரிய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். எந்த பொண்ணுக்கும் தெரிய வேண்டாம்.
எப்படி சமாளிப்பீங்க? சாமுக்கு மட்டும் இப்ப உண்மை தெரிஞ்சுன்னா அப்படியே ஓடிடுவாரு.
யாருக்கும் தெரிய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
சரி சமாளிங்க.
ஏதாவது உதவி தேவைப்படும்.
செய்யறேன்.
Thanks. அந்த ஒத்த கமலே கன்ஃபார்மா இவங்க கமல் தான். அது எப்பவுமே எங்க அண்ணன் யாருக்கிட்டையும் பேச மாட்டான். ஆனா இவங்க கிட்ட பேசியிருக்கான் அப்படின்னா இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்குது. தங்கப்புல பாத்து இரு, மாமா தூக்கட்டா?
இல்ல மாமா, நான் வந்துருவேன்.
வேண்டாம் தங்கப்புல, காலை செருப்பு இல்ல உள்ள குத்திரும். இரு மாமா தூக்கிக்கிறேன். தூக்கிட்டு வரத பாரு, ஏதோ குழந்தை தோல்ல வச்சு தூக்கிட்டு வந்த மாதிரி சலிக்காம தூக்கி சமக்கிறான் பாரு. எங்க அண்ணன் நீ இப்படித்தானே தூக்கி சமந்தா? நான் மறக்கலண்ணே. என்ன ஸ்கூலுக்கு நீ எப்படி தூக்கிட்டு போவ? எதையுமே மறக்கலண்ணே. என் பொண்டாட்டி அதிர்ஷ்டக்காரி, என்ன தூக்குன தோல்ல அவளையும் தூக்குறான்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
என் உசுருண்ணே.
போதும் மாமா.
சாரிடி சாரிடி, நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன்டி. சாரிடி, எனக்கு தெரியலடி.
மண்டே பாரு, சுருளு மண்டை.
நமக்கு பிறக்க போறது எல்லாத்துக்கும் சுருள் மண்டை தான், மறந்துடாத.
சுருளு மண்டல வேண்டாம்.
இல்லடி, எல்லா பிள்ளைகளுக்குமே சுருண்ட முடிதான்.
மாட்டேன்.
முடியாது, எனக்கு பிறக்க போற அத்தனை பிள்ளைக்கும் சுருள் மண்டையா தான் இருக்கணும். அப்பதான் சேட்டை பிடிச்ச பிள்ளைகளா இருப்பாங்க.
எப்பா, ஒரு ஆளை சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல பிறக்க போற 4 பிள்ளைக்கும் சுருள முடியா? அதெல்லாம் வேண்டாம்.
நாளா? அதெல்லாம் முடியாது, சொல்லியிருக்கோம்ல ஏற்கனவே.
4க்கு மேல முடியாது.
சொல்லாதடி.
முடியாது, 4க்கு மேல முடியாது.
சரி, அது வேணா ஒரு 4-5 வருஷம் கழிச்சு வச்சுக்கிடுவோமா?
சரி பார்க்கலாம்.
டேய், பிள்ளைய பார்த்து கூட்டு வா, நான் வண்டி எடுக்கிறேன். அண்ணே, இவ இளநி வேணும்னு கேட்டுட்டு இருக்கா.
நான் இப்ப கேட்டேன்.
பிள்ளைக்கு என்னம்மா வேணும்?
அத்தி பையில ஏதோ பிளான போட்டிருக்கேன். ஆமா மாமா.
சரி டேய், பிள்ளைக்கு அந்த ரோட்டை நிக்க பாரு, அதை வாங்கிட்டு வா. இங்க பாரு, நீ போ, அவளை கிராஸ் பண்ண வைக்காத. அவளை கார்ல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வா. சரிங்கண்ணே. சரி, நான் வண்டியில இருக்கேன், சீக்கிரம் வா. நீங்க போங்கண்ணே, வரேன்.
ஐயோ, என் செருப்பு தாங்க.
இந்த இரு, இந்த வாரம் நீ மாட்டிக்கிட மாட்டேன், நான் போட்டு விடுறேன். அதுக்கு என்ன, இந்த வாரம் மாட்டிக்கிட மாட்டேன், இரு. காலை தூக்கி தொடல வை.
சரி.
பார்த்து பார்த்து தூக்கி வை. டேய், அவ காலில் மண்ணா இருக்கு, அதை கொஞ்சம் தட்டி விடு. ஆ சரிங்கண்ணே. இசை காலை கொண்டா தங்கப்பிள்ள, இரு மாமானை பிடிச்சிக்கிட்டேன். டேய் பார்த்து போட்டு விடுடா. ஆ சரிங்கண்ணே.
இசை கொஞ்சம் முன்ன தள்ளி வா.
சரி.
டேய் பாத்துடா. ஆ சரிங்கண்ணே. அன்னைக்கு இந்த வார் வச்சு வாங்காதானே. ஏ எவ்வளவு டைட்டா இருக்குடி, இதை போட்டுட்டு நடக்க போற.
அதெல்லாம் நடந்துருவேன்.
சரி வேற செப்பல்ல போய் வாங்கலாம் சரியா? அதை தூக்கி தூரம் போடு. இதை போட்டு நடக்காத, காலத்துக்கு இவ்வளவு டைட்டா இருக்குது, காலில் போட்டு சுத்துறா பாரு. நடந்துருவியாடி? என்ன தூக்கிட்டு போட்டா?
ஐயோ நடந்துருவேன். மாமா நிக்காரு.
அதெல்லாம் கேட்காது.
சரி மாட்டுங்களா?
தோல்ல மேல உட்காரு.
உங்க தோல்லையா?
சொல்றேன்ல, தோல்ல ஏறி உட்காரு.
ஏங்க இந்த ஊர் சூப்பரா இருக்குல்ல?
மனுஷன் எந்த நிலைமையில நிக்கா, நீ இப்ப ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு.
எதுக்கு இப்படி பயப்படுறீங்க?
எடி எதுக்கும் என் கிட்டே வந்து நில்ல.
போங்க, உங்க அண்ணன் அங்கங்க லாண்டிட்டு இருக்காரு.
எனக்கு குளிர்ஜுரம் வர மாதிரி கிட்டே உன்னை கட்டி பிடிச்சுக்கிட்டா.
ஏங்க இப்படி அங்க பயந்து சாவீங்க?
நீ சாதாரண நினைச்சிட்டு இருக்கா, எங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியல.
உங்க அண்ணன் எப்படி எனக்கு தெரியும். எனக்கு கிங்ஸி மேலே நம்பிக்கை இருக்குது, உங்க காதல் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன் புருஷன் இருக்கும்போது நான் எதுக்கு பயப்படணும்? அதான் நான் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வரேன். எதனால நீங்க பாத்துக்கிட மாட்டீங்க?
பொறுப்பு பொறுப்பு என்கிட்ட இருந்துட்ட எனக்கு டென்ஷன் இல்லாம. எடி சத்தியமா சொல்லிட்டு எனக்கு குளிர் ஜுரம் வர்ற மாதிரி இருக்குட்டி, வந்து கட்டி பிடிச்சு கட்டி இன்னொன்னு விட்டு போயிடுவானட்டி.
அட கிறுக்கு, ஏன் இவ்வளவு பேசுறீங்க?
அதுக்குதான் சொல்லு, வா நான் கட்டி கொடுத்தேன்.
உங்க அண்ணன் லாந்திக்கிட்டு இருக்காவன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இப்ப வரல, வாய கொஞ்சம் கட்டி அணைச்சு கட்டி கொஞ்சம் பயம் குறையும்.
ஐயோ என்னங்க?
இப்ப நீ எனக்கு கட்டி அணைக்கல, எனக்கு குளிர் ஜுரம் வந்துடும். பரவாயில்லையா? நீ சொன்ன மாதிரி சின்ன காத்து வருது, சுகமா இருக்கு, வா.
அவ எவ்வளவு கூலா கூப்பிடுறாங்க பாரு. வர மாட்டேன்,
நீ கூட என்ன சோதிக்கலடி, வாடி.
வர மாட்டேன்.
என் தங்கம்ல, என் கிச்சன் இல்ல, என் சொல்ல குட்டி இல்ல, வாமா வந்து ஒரே ஒரு அணைச்சுக்கோமா.
நீங்க எப்படி கொஞ்சம் கூப்பிட்டாலும் நான் வர மாட்டேன்.
இவ வேற நேரங்காலம் தெரியாம என்ன சோதிப்பா. அப்ப நான் வரட்டா?
பேச்சு பேச்சோட இருக்கணும். நடுசுல ரோடு போகுது, அந்த ரோட்டுக்கு அங்க நீங்க, இந்த ரோட்டுக்கு நான். பேச்சு பேச்சோட இருக்கணும், டச் எல்லாம் கிடையாது.
அது எப்படி நேரங்காலம் பார்த்து கரெக்டா சோதிக்கீங்க?
அது சோதனை எல்லாம் கிடையாது.
வேதனை இப்படித்தானே? மரியாதையா வந்துட்டேன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னு வச்சுக்கோயேன் விரட்டி விரட்டி
விரட்டி விரட்டி
பேப்பர்ல வேற மாதிரி போட்டு விட்டுருவானுங்க. வாமா வந்துருமா, சிரிச்சதெல்லாம் போதும் வா. எட்டி குள்ளுச்சி, நிஜமாவே எனக்கு குளிர் ஜுரம் வர மாதிரியே இருக்குடி.
எங்க அப்பெல்லாம் ஒண்ணு இல்லைங்க,
என் டிஷர்ட்டுக்குள்ள கையை விட்டு பாரு.
கொன்னுருவேன்.
இல்ல விட்டு பாரு, காய்ச்சல்லாம் அப்படிதான் செக் பண்ணி பார்க்கணும்.
ஏன் பேசாம நீங்க டீஷர்ட்டை கலத்திட வேண்டியதானே?
அட கள்ளி, நீ என்னோட ஸ்பீடா இருக்க. சரி இரு, ஏதாவது மறைவான இடம் இருக்கான்னு பாக்க. டிஷர்ட்டை கழட்டுறட்டா
கொஞ்சம் கூட நெஞ்சில பயமே இல்லைல்ல.
அப்படின்னு செக் பண்ணி பார்த்த.
உங்களை கடிச்சு கொதறிடுவேன். ஆப்பிள் மாதிரி இருக்கத பாரு.
ஆமா, ஆப்பிள் மாதிரி இருக்குன்னு தெரியுது. வந்து கொட்டி அணைக்க வேண்டியதானே.
அணைச்ச விட மாட்டீங்கல்ல, அத தூரமாவே நின்னு.
நான் சும்மாவே டீஷர்ட்டுக்குள்ள கையை விட்டு பாருடி, எனக்கு எப்படி அனலா கொதிக்கி பாருடி.
அதெல்லாம் அப்பமே கை வச்சு பார்த்தேன், உங்களுக்கு காய்ச்சல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்லட்டி நான் சும்மா தான் டி.
எங்க இல்லைங்க.
இல்லட்டி நெஞ்ச வச்சு பாரு, நீ நம்ப மாட்ட, கிட்ட தள்ளி வந்து பாரு.
உங்க பெரிய நீங்க தான் லாண்டிக்கிட்டு இருக்கா, வேண்டத வேலை பாத்துறாதீங்க.
அதுல எங்க அண்ணன் இங்க வர மாட்டான், அவன் இசை பின்னாடி தான் சுத்துவான். நீங்க வா. ஆமா, அவ அங்க ஓடிடக்கூடாது இங்க ஓடிடக்கூடாதுன்னு பொத்தி பொத்தி பாதுகாப்பான். இப்ப நம்ம தான் கண்டுக்க மாட்டான். நீ தைரியமா வா. அந்த குரங்கு பையன் அந்த பாடுதான் படுத்தும், ஒரு இடத்துல நிக்காது. ஒரு புள்ள சேட்டை பண்ணலாண்டி, ஆனா இந்த சேட்டை பண்ணக்கூடாது. அப்பா, நேத்து எங்க அண்ணன் அவளை பார்க்க சொல்லி இருந்தான். கொஞ்ச நேரத்துல எனக்கு கிறுக்கன்னு ஆக்கிட்டாடி. சப்பா,
என்ன பண்ணா?
ஷாப்புக்கு கூட்டு போயிருந்தான் பாத்துக்க.
சரி,
நான் கடைக்குள்ள நிக்க மாட்டேன், வெளியில தான் நிப்பேன்னு சொன்னான். எங்க அண்ணன் தான் உடனே என்ன காவலுக்கு அனுப்பி உள்ள ரோட்டுக்கு போகாம பாத்துக்கன்னு சொன்னான். சரி, அவ பாட்டை நிப்பா, நம்ம பாட்டுக்கு மொபைல நோண்டிட்டு இருக்கலாம்னு நின்னுட்டு இருந்தேன் பாத்துக்க. அப்பா, கொஞ்ச நேரம் அங்க நின்ன மாதிரி இருக்கும். குடுக்குன்னு ஓடிடுவா. மாமா அப்படிம்பா. என்னம்மா அங்க பின்னாடி ஓடிடுவா. அத்து பிடிக்கிட்டு நானும் ஓடணும் பாத்துக்க. பின்னாடி தானே ஓடணும்னு நினைக்கக்குள்ள எங்க கூப்பிட்டாலும் அங்கேயே நிப்பா பாத்துக்க. குரல் மட்டும் பின்னாடி கேட்கும். கிறுக்கு பிடிக்க வச்சுட்டா தெரியுமா?
அப்போ நேத்து அவளை கூட்டிட்டு அலைஞ்சிருக்கீங்க.
நான் இல்ல, அவதான் என்ன கூட்டிட்டு அலைஞ்சா.
அந்த வாரத்து செப்பல் நீங்க தானே வாங்கி கொடுத்தீங்க?
ஆமா, நேத்து கேட்டா வாங்கி கொடுத்தேன்.
வாங்கி கொடுத்தது குத்தம் இல்ல, அதுக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு வச்சிருக்கா.
என்ன சொல்ற?
உங்க பெரியனும் கிங்ஸ்னா மாத்தி மாத்தி போட்டு விட்டுட்டு இருக்காங்க.
சப்பா, எப்படி உங்க வீட்டுல வேணாலும் கலந்தா?
எங்க வீட்லயும் தான் பண்ணுவா. எங்க அம்மா எப்பந்தாலும் ஆசில கொண்டு சேர்க்கலாம்னு நினைப்பாவ.
அடே, எனக்கு ரொம்ப குளிச்ச வந்துட்டுடி.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க சும்மா சும்மா பயப்படாதீங்க.
அப்ப என் டீஷர்ட்டுக்குள்ள கை விட்டு பார்க்க மாட்டேன்.
இப்போ நான் உங்களுக்கு நெருக்கமா நிக்கணும், அவ்வளவுதானே.
அதான் நான் சுத்த சொன்னேன். யாரும் இல்ல, வா. என்ன
யாராவது பாத்துட போறாங்க.
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இன்னும்
போதும்,
பத்தாது.
வேண்டாம்
இங்க அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அங்க போமா.
வேண்டாம்.
நீ அப்படிதான் சொல்ல. பாப்போம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அங்க பார்த்தேன், அங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வா போலாம். ஏ, அப்படின்னா நிறைய மரம் மரமா நிக்குது, மறைவா தான் இருக்கு. வா போலாம்.
எவ்வளவு அசால்ட்டா கூப்பிடுறீங்க, எல்லாரும் கார்கிட்ட நிக்காங்க.
வாரி போலாம். வா போலாண்டி.
வேண்டாம் சொன்னா கேளுங்க.
இனி இங்க முடியாது, கொஞ்சம் கிட்ட நினைச்சாதான் நல்லா இருக்கும். வா போலாம். சாம், வண்டி எடுக்கலையா? சோழி முடிஞ்சுது. சரி, நான் பாத்துக்கிறேன்.
சொன்ன கொஞ்சமாவது கேட்டீங்க, இப்ப சமாளிங்க.
கமலு எங்க போட்ட? இங்க தேடி பாரு. என்னடா? இல்லன்னு, டீச்சருக்கு கமலை காணுமா, அதான் கேட்டாங்க. அதான் எங்க கூட தானே இருந்தாங்க, அதான் எங்க டிஷர்ட்டுக்குள்ள இது இருக்கான்னு கேட்டாங்க. சரி, அதெல்லாம் கொஞ்சம் உதறி எடுத்து பாரு. அந்த தாவணி கொஞ்சம் உதற சொல்லு. டீச்சர், தாவணியை உதறி பாருங்க. சரி, அப்புறம் வேற வாங்கி கொடுத்துக்கலாம். வண்டியில ஏறுங்க. ஆ சரிங்கண்ணே.
வேற வாங்கிக்கலாம், வாங்க போலாம். நம்ம கடையில போய் பிடிச்ச ஜோடி எடுத்துக்க சொல்லு.
பிடிச்சதை எடுத்துக்கிறது.
பிடிச்சதை எடுத்துக்கிடுவாங்களான்னு. ம் சரிடா, வா வண்டி எடு. ஆ சரிங்கண்ணே. சரி, ரோட்ல தனியா நிக்க கூடாது, வண்டியில ஏறுமா.
சரிங்க சார்.
ச்சே, அவ முகத்தை பார்க்கறதுக்கே வெக்கமா இருக்கு. நம்மள தப்பா நினைச்சிருப்பாளோ? சரி, நான் எப்படி புத்திகத்தனமா நடந்துக்கிட்டேன்? அவ ஒண்ணு எந்த ஃபீலும் பண்ண மாதிரி தெரியலையே. ஆனா என்ன மாதிரி முரட்டாட்டமான ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பொண்ணுதான் கரெக்டு. அப்பதான் சண்டை சச்சரவே வராது. நான் கல்யாணத்துக்கு பயந்தது அதானே. என்னால என் குணத்தை மாத்த முடியாது. என்ன மாதிரி ஒருத்தி வந்துட்டா வாழ்க்கையை சீரழிஞ்சிரும். அவளும் நானும் சண்டை போட்டே பாதி காலம் கலைஞ்சிரும். எங்க அம்மா எங்க அப்பாவும் சண்டை போட்ட மாதிரி. அதை பார்த்து பார்த்தே கல்யாண வாழ்க்கை வெறுத்து போச்சு. ஆனா இந்த மாதிரி கேரக்டர்ல பார்த்தா சத்தியமா என் வாழ்க்கை சொர்க்கம் தான். உன்னை பார்த்த பிறகு தாண்டி கல்யாண ஆசையே வருது. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் ஒரு ஆணுங்கதே நான் உணர்றேன். இது வரைக்கும் எனக்கு பெருசா எந்த உணர்வும் வந்ததில்லை. ஆனா இப்பெல்லாம் உன்னை எப்போ நெருங்குவோன்னு இருக்குது. குடிக்கிற பாரு உட்காந்து நம்ம கிட்ட இப்படி நடந்துக்கிட்டானே, எந்த ஃபீல் இல்ல. இன்னொன்னு வேணுமா?
இல்ல இல்ல போதும், போய் பொண்ணுட்டுல சாப்பிட முடியாதுல்ல.
ஆமாமா, பொண்ணு வீட்டுல சாப்பிட முடியாது.
அதான் வெறும் இளநீ மட்டும் குடிச்சிக்கிட்டு இருக்க.
போதுமா அப்படி?
போதும் போதும்.
எனக்கும் தாகமா இருக்கு.
பின்னாடிதான் இளநீ கடை, வாங்கி குடிக்க வேண்டியதுதானே?
அங்க முடிஞ்சிட்டான்.
இதுக்குள்ளே வா.
அஞ்சே அஞ்சு இளநீ தான் வச்சிருந்தாங்களாம். 5 தான் நீ குடிச்சிட்டியே, அங்க வேற மிச்சம் இல்ல.
ஓ, இது அஞ்சாவது இளநியா?
ஓ, முத இளநீ குடிக்கிறதா நினைச்சுக்கிட்டே குடிச்சிட்டு இருக்க.
ஆமா, இப்பதான் முதல் இளநீ குடிக்கதான் நினைச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
நல்லது, கொஞ்சம் தர்றது.
இது எச்சி.
ஆமா, பெரிய எச்சி கொண்டா.
எனக்கு பத்தாது, கடற்கடன்னு உறிஞ்சிரும்.
கொஞ்சம் போல மிச்சம் வச்சுட்டு உரிமா.
இல்ல, இன்னும் எவ்வளவு இளநீ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தேன்.
முட்டை விட்டு பார்த்திருக்க.
ஆமா.
உன் வாயில இருக்க எச்சி புரு உள்ள போயிருக்கும் அப்படிதானே?
ஆமா.
நான் குடிக்க கூடாதுன்னு இப்படி பண்ணிருக்க.
சே சே, யாராவது அப்படி பண்ணுவாங்களா?
இப்ப நீ பண்ணனிய ஃபுல் எச்சி அங்கதான் அப்படிதானே?
அப்பதானே நீங்க வாங்கி குடிக்க மாட்டியே.
ஓ,
நிஜமாவே நான் அதை எச்சாக்கிட்டேன்.
இனி நமக்குள்ள என்ன எச்சி? நான் உனக்குள்ள எச்சி, நீ எனக்குள்ள எச்சி. நமக்குன்னு இல்ல. பா, என்ன டேஸ்டா இருக்கு.
உங்களுக்கு என்ன ஆச்சுது?
நல்லா இருக்கு.
நீங்க என்ன எச்சி குடிக்கீங்க?
நமக்குள்ள என்ன எச்சி எச்சின்னு சொல்றதுக்கு இங்க எதுவுமே இல்லையே.
இவருக்கு என்னாச்சுது? எனக்கு இன்னும் எள்ளி வேணும்.
அங்க முடிஞ்சிட்டான். அடுத்த இடத்துல காரை நிப்பாட்டி வாங்குவான். அப்பமும் நீ குடிச்சிட்டு எனக்கு தந்த போதுன்னு. சரி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ரவுடிக்கான பத்து பத்தும் பக்காவா இருக்குது, பிடிச்சிருக்காவா?
என்னை பார்த்தா ரவுடி மாதிரியா இருக்கு, டாக்டர் மாதிரி இல்ல?
ஒரு துளி கூட இல்ல. அன்னைக்கு பார்த்தோமா உங்க தம்பி, உங்களுக்கும் அவங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்ல.
ஏன் அப்படி சொல்ற? சாரி, நான் காருக்குள்ள
இல்ல சொன்னேன்.
இல்ல, அது
சீக்கிரம் குடிச்சிட்டு தாங்க.
இவன் நான் பண்ணதுக்கெல்லாம் சரின்னு சொல்லுதாளா, இல்லைன்னா எதுவுமே புரியாம நிக்காளா? இல்ல நான் பண்றதெல்லாம் பிடிச்சதா இப்படி நிக்காளா, என்ன பிடிச்சதால அப்படி நிக்காளா, இல்லைன்னா இவ சுவாவமே தானா? ஒரே குழப்பமா இருக்கு. முதல்ல இவளை பத்தி தெரிஞ்சுக்கணும் போலுக்க. நான் கேட்டேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
அங்க வரது உங்க ஜான் மாமா தானே, பாருங்க.
சார் என்னன்னா, அதே நம்ம கார்ல ஏறுவோமா?
ஆமா, போய் தான் ஆகணும்.
திரும்பவும் கேக்குறேன், என்ன பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கானா?
பிடிச்சிருக்கானா என்னை பத்தி?
முத ரொம்ப முரட்டாளுன்னு நினைச்சேன்.
சரி,
அதுக்கப்புறம் பார்த்தா என்கிட்ட கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா உண்மையிலே நீங்க ரவுடி பையன் தான், கன்ஃபார்மா கண்டுபிடிச்சிட்டேன்.
அதை விடு, என்னை பார்த்தா உனக்கு ஏதாவது ஃபீல் ஆகுதா?
ஒன்னும் ஆகல. எப்ப பொண்ணு வீட்டுல போய் சாப்பிடுவோம்னு எனக்கு தோணுது.
சோறு தானடி வாங்கி கொடுக்க. என்னை பாரு, ஏதாவது ஃபீல் ஆகுதா?
ஃபீல்னா?
இல்ல காருக்குள்ள, இல்ல காருக்குள்ள உன்னைய மண்ணில் தூக்கி வச்சிருந்தேனே, ஏதாவது ஃபீல் ஆச்சா?
எப்ப கேட்டீங்க? நான் உண்டு தானே போனீங்க.
இதெல்லாம் பேசுறது நான் தானா? சோப்பா இல்லை மீறி பேசுறேன்னு நினைக்க. எப்படியாவது புரிய வைக்கலான்னு பார்த்தா மெதுவாகவே போவோம். சரி, இந்தா எல்லையை குடி. என் மறுபடி பத்தி இங்கே காட்டிடுவேன், தள்ளி போறதா நல்லது. இந்தா எல்லையை குடிச்சிட்டேன், மிச்ச தண்ணி குடி.
அம்மா, என்னை விட்டு எனக்கு தூரையே போக மாட்டேங்க.
காலம் கெட்டு கிடக்கு. அதான் ஒரு பாதுகாப்புக்கு எப்படி கூட்டம் வந்தோமோ அப்படியே வீட்டை கொண்டு சேர்க்கணும். அதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இங்க பாரு, தங்கத்தை கூட பாதுகாத்துடலாம், ஆனா ஒரு பொண்ணை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க எல்லாம் விலைமதிக்க முடியாத சொத்து. கொஞ்சம் கண்ணுங்கத்துமா பார்த்து தானே ஆகணும்.
இந்த விஷயத்துல உங்க குடும்பத்தை அடிச்சுக்கவே முடியாது.
என்ன சொல்ற?
நீங்க எல்லாமே முரட்டாட்டமான ஆட்கள் தான். ஆனா பொண்ணுன்னு விஷயத்துல வரும்போது அவங்க நல்லா உயர்வா பாக்குறீங்க. அதான் எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குது. நான் அந்த வீட்டுல இசையாச்சே பாத்திருக்கேன். அவளை என்ன தாங்கு தாங்குறீங்க?
அவ ஆல்ரெடி எங்க வீட்டு பொண்ணு, இளவரசி.
இளவரசினா செல்லம் கொடுத்தீங்க, அதுக்கு தானே?
இல்ல, எங்க குடும்பமே ஜமீன் குடும்பம் தான். அதுலதான் அவ பிறந்தா. ஜமீன் வம்சம். அதுக்கானே அவ பிறந்த வழியில அவங்க எல்லாம் ராஜாக்கள். அந்த காலத்துல ராஜாக்களா இருந்தவங்க. அந்த வீட்டு பொண்ணு அவ. அது உண்மையில அவ இளவரசி தான்.
அப்பாவை எப்பவும் சொல்லிக்கிட்டு இருந்தது உண்மைதானா?